மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில தினங்களாக நாம் சில கட்டுரைகளை மனிதனின் நீண்ட ஆயுளுக்கு என்ன மருத்துவங்கள் என்று பார்த்தோம். இப்பொழுது மனிதனுடைய வாழ்க்கையில் வயது மூப்பு அடைவதை தடுப்பதற்காக வேண்டி கண்டுபிடிக்கப்பட்ட மருந்துகள், அதனுடைய பயன்கள், அதை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். முதன்முறையாக இதை கண்டுபிடித்தது தோல், முடி, எலும்பு மூட்டுகளில் பயன்படுத்துகின்ற stem cell therapy, plasma rich and platelet rich plasma treatment, P R P treatment என்று அவர்கள் கூறுகிறார்கள். இரத்தத்திலிருந்து இந்த பிளாஸ்மா அணுக்களை, பிளேட்லெட் அணுக்களை எடுத்து அதை பயன்படுத்துவதன் மூலம் எந்தெந்த இடத்தில் எந்தெந்த திசுக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ, செல்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அதற்கு இதை இன்ஜெக்ஷனாக போட்டு அவர்கள் மருத்துவம் செய்கிறார்கள். நல்ல ஒரு முடிவும் கிடைக்கின்றது, நல்ல ஒரு பலனும் கிடைக்கிறது. எனவே எதிர்காலத்திலே வயது மூப்பு அடைவதை ஆன்டி ஏஜிங் ஃபேக்டர், இந்த P R P treatment is going to be number one. இதை அதிகமாக மக்கள் பயன்படுத்தலாம் என்ற குறிப்பினை உங்களுக்கு கோடிட்டு காட்ட விரும்புகிறேன்.